AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தனது சுயசாரத்தில் செல்வதனால வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது சனி பகவான் பாருங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் பாருங்க சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இந்த ஜனவரி இருபதாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபதாம் தேதி வரையும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் சனி பகவான் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல குரு பகவான் பாருங்க ராசிக்கு எட்டாம் இடத்திலே மறைவு ஸ்தானத்துல தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்கிறார். குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் ஒன்னாம் தேதி வரையும் பாருங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஒரு வருஷம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் உச்ச பலத்துல இருப்பார். இந்த காலகட்டங்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில உயர்வான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவான் கிட்டத்தட்ட இன்னும் பத்து மாதத்திற்கு பாருங்க சஞ்சாரம் செய்வார். தற்போது தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பாருங்க, அதுவும் சொந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு மூன்றுக்கும் நாலுக்கும் அதிபதியான சனி பகவான் ஐந்தாம் இடத்துல தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்வதனால சனி பகவான் தனது காரக வேலையையும் தனது ஆதிபத்திய வேலையையும் இந்த காலகட்டத்தில் அழுத்தமாக செய்வார். அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு மூன்றுக்கும் நாலுக்கும் அதிபதியான சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பாருங்க தனது சொந்த நட்சத்திரத்துல மே மாசம் இருபதாம் தேதி வரையும் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பாருங்க, சனி பகவான் நின்ற இடம் விருத்தி. அப்ப இந்த காலகட்டத்தில் நல்ல முடிவுகள் எடுப்பீங்க, நல்ல திட்டமிடுதல் இருக்கும். இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அவர் மூன்றாம் அதிபதிங்கிறதுனால பாருங்க நல்ல ஒரு வேலையாட்கள் அமைவார்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு. அதே போல தொழில்நுட்பம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும். தகவல் தொடர்பு சார்ந்த இனத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் சுலப கடன் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியில முடியும். அதே போல மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி தனது சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் அப்படிங்கிறதுனால உங்களுடைய முயற்சினால சில காரியங்களை நீங்க வெற்றிகரமாக செய்து காட்ட முடியும். மனசுல தைரியம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா மூன்றாம் இடம் தைரிய ஸ்தானம். அந்த வீட்டாதிபதி தனது சொந்த நட்சத்திரத்துல அதுவும் கோணத்துல வலுவா இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது பாருங்க மனசுல ஒரு புத்துணர்ச்சி, புது தைரியம், மனசுல ஒரு அசட்டு துணிச்சல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் உங்கள் குடும்பத்தில் விருச்சக ராசியில் பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு இளைய சகோதரர்கள் இந்த காலகட்டத்தில் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் மூன்றாம் அதிபதி பலம் பெறுகிறார் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பிரயாணம் மூலம் லாபம் தரும். அதே போல் மூன்றாம் அதிபதி தனது சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் அப்படிங்கிறதுனால பாருங்க உங்களுக்கு வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் புதுசாக ஒரு சிலர் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இது மாதிரி உள்ளவங்களுக்கு பாருங்க அதிர்ஷ்டம் உண்டு. மூன்றாம் இடம் தான் புதிய இடம் வாங்குவதை குறிக்கும், புதிய டாக்குமெண்ட்டு இதெல்லாம் வந்து மூன்றாம் இடம் குறிக்கும். அப்போ புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், இல்லைன்னா எழுதாத இடத்த இப்போ எழுதணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதுசாக சொத்து வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமையும். அதே போல் நாலாம் அதிபதி தனது சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் அப்படிங்கிறதுனால பாருங்க உங்களுக்கு மே மாதம் இருபதாம் தேதிக்குள்ள சொந்த தொழில் விருத்தி ஏற்படும். அதே போல் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுக்கு பாருங்க சுபகாரிய செலவுகள் வந்து சேரும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் பாருங்க உங்களுக்கு வெற்றி ஏற்படும். அதே போல் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். மனசில் இருக்கிற அழுத்தம் குறையும். இந்த காலகட்டத்தில் மனசில் நிம்மதியை கொடுக்கும். அதே போல் முக்கியமாக நாலாம் அதிபதி சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் அப்படிங்கும் பொழுது நாலாம் இடம் வியாபாரம், புதிய முதலீடு, புதுசாக ஏதாவது முதலீடுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அசையா சொத்துல இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், பூர்வீகஸ்தானம். அப்போ பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஒரு கேந்திராதிபதி கோணத்தில் வலுவாக இருக்கிறார், சொத்து வகையில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். உங்களுடைய திட்டங்கள் நிறைவேறும். புது திட்டங்கள் தீட்டுவீர்கள் இந்த காலகட்டத்தில். பாருங்க ஐந்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும்போது ஒரு பாருங்க எண்ணங்கள்ல ஒரு சிதறல் ஏற்படும். நிறைய பேருக்கு ஒரு குழப்பங்கிறது இருக்கும். நிறைய பேருக்கு ஐந்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் எந்த முடிவு எடுக்கணுங்கும் போது எந்த முடிவுமே எடுக்க முடியாத ஒரு நிலையை கொடுக்கும். ஆனால் சனி பகவான் சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய திட்டங்கள் பலிதமாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு மூன்றுக்கும் நாலுக்கும் அதிபதியான இந்த சனி பகவான் தனது சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பதனால மூணாம் இட நாலாம் இட ஆதிபத்திய வேலைகளை கட்டாயம் இந்த காலகட்டத்தில் செய்வார். அப்ப நாலாம் இடமும் பலம் பெறுவதனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமாக வியாபார ரீதியில் அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஒரு சிலர் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நாலாம் அதிபதி சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பது. அதே போல் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இந்த காலகட்டத்தில் விற்று தீருங்க. புதிய முதலீடு மூலம் லாபம் உண்டு.
அதே போல் ஒரு இடம் விற்கணும், ஒரு வீடு விற்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு நாலாம் அதிபதி சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. மேலும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் பாருங்க, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாயோ அல்லது ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் இந்த காலகட்டத்தில் சில பிரச்சனைகள், தொழில் ரீதியாக சில பிரச்சனைகள் வரும். ஆனால் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல சுக்கிரனோ அல்லது குருவோ இருந்தால் இந்த காலம் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அப்ப அவரவர் ஜாதகத்துல பிறப்பு காலத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள் நிற்கிறாங்க, எந்த கிரகத்து மேல எந்த கிரகங்கள் பயணிக்கிறாங்க, இதை வச்சுதான் உங்களுடைய முன்னேற்றத்தையும் உங்களுடைய வளர்ச்சியையும் சொல்ல முடியும். அதே போல குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைவா இருக்கிறார். நிறைய பேருக்கு கௌரவ குறைவு வரும். ஏன்னா கௌரவ காரகன் குரு பகவான். சில அவமானங்கள் கட்டாயம் வருங்க குரு எட்டாம் இடத்துல இருக்கும்போது. அதனால ரொம்ப நிதானமா இருக்கணும் பாருங்க, எந்த ஒரு விஷயத்திலும் விழிப்பா இருக்கணும். அதே போல பணம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணுங்க. உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் திடீர்னு காணா போறது, சில மெசேஜ், இந்த வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய மெசேஜ் இல்லைன்னா ஏதாவது செல்போனில் வரக்கூடிய மெசேஜை அழுத்துறதுனால பாருங்க பிரச்சனைகள் வரும். அதே போல பாருங்க எட்டாம் இடத்துல குரு இருப்பதனால பிள்ளைகள் வழியில பாருங்க உங்களுக்கு சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளை கவனிக்கணும். இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும் விருச்சக ராசிக்காரர்கள். அப்ப பிள்ளைகளை பற்றிய மனக்கவலைகளை கொடுப்பார். ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் குரு எட்டாம் இடத்துல இருப்பார். இந்த எட்டாம் இடத்துல குரு இருப்பதனால ஒரு சிலருக்கு வேலை இழப்பே வருங்க. ஏன் அப்படின்னா பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, எட்டிலே வாலி பட்டம் இழந்தார், பட்டம் பதவிகள் பறிபோகும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன கண்டங்கள் கூட வரும் அப்படின்னு சொல்லலாம் எட்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அதனால விழிப்பா இருக்கணும். மேலும் குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்துல பயணிப்பதனால திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம், ஒரு சிலருக்கு லாட்ரி யோகம் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல எட்டாம் இடத்துல குருவோ அல்லது சுக்கிரனோ இருந்தால் இந்த காலம் அதிர்ஷ்ட காலம். உங்க பிறப்பு கால ஜாதகத்துல எட்டாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். அதே போல நான்காம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராகு பகவானும் சொந்த நட்சத்திரத்துல தான் பயணிக்கிறாருங்க. தாயாருக்கு சில கடுமைகளை கொடுக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும் விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல நாலாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல ஒரு காரியம் செய்ய போறீங்க அப்படின்னா பாருங்க கொஞ்சம் விழிப்பா இருக்கணும், கொஞ்சம் உஷாரா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி பாருங்க நாலாம் இடத்துல ராகு இருப்பதனால உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு இருந்து ராகு தசை இல்லை ராகு புத்தி நடந்தால் ரொம்ப விழிப்பா இருக்கணும். முதலீடுகள் விஷயத்துல, புதிய தொழில் வாய்ப்புகள் விஷயத்துல, சுபகாரியங்கள் விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ராகு தசை இல்லை ராகு புத்தி நடந்தால் கொஞ்சம் விழிப்பு. முக்கியமாக ராகு புத்தி நடக்கக்கூடியவங்க இப்போ நாலாம் இடத்துல ராகு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பத்தாம் இடத்துல கேது இருக்கிறார். இப்போ பத்தாம் இடத்துல கேது இருக்கிறார் அப்படின்னா பத்தாம் இடத்துல உங்களுக்கு பிறப்பு காலத்தில் சனியோ அல்லது குருவோ இருந்தால் பாருங்க உங்களுக்கு சில சிரமங்களை கொடுக்கும், தொழில் ரீதியாக சில கஷ்டங்களை கொடுக்கும். இப்போ நாலாம் இடத்துல ராகு இருக்கிறார், பிறப்பு காலத்தில் உங்களுக்கு நாலாம் இடத்துல சனி இருந்தால் தொழில் ரீதியாக பிரச்சனை வரும். ஏன் அப்படின்னா சனி மேலே ராகு போகும்போது கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ பாருங்க, உங்கள் பிறப்பு கால ஜாதகம் தான் உங்களுடைய வளர்ச்சியை நிர்ணயிக்கும். உங்களுடைய உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் பாருங்க, இப்போ ராகு நாலாம் இடத்துல போறாரு, பத்தாம் இடத்துல கேது போறாரு, ஐந்தாம் இடத்துல சனி போறாரு, எட்டாம் இடத்துல குரு போறாருன்னா அந்த இடத்துல சுபகிரகங்கள் இருந்தால் பாருங்க பாதிப்புகள் குறையும். அந்த இடத்துல பாவக்கிரகங்கள் இருந்தால் பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் இதனுடைய பாருங்க கெடுபலன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ பிறப்புக்கான ஜாதகத்தில் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கிறாங்க, அது மேலே எந்த கிரகங்கள் போகிறாங்கங்கிறத வச்சு பாருங்க உங்களுடைய வளர்ச்சியை நம்ம நிர்ணயிக்க முடியும். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு புதுசாக ஏதாவது ஜாதகம் எழுதணும் அப்படின்னாலும் பாருங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.